Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டோடைய ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் நான்காவது மாதமான ஆடியுடைய இருபதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கிடையாது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை ஆடி செவ்வாய் என்று சிறப்பான நாளாக வந்திருக்கு. ஆக்சுவலி நாளைய ஆடி செவ்வாயில் இன்னொரு சிறப்பாக ஏகாதேசி விரதமும் வந்திருக்கு. ஆடி மாதத்தில் வளர்பிறையில் ஏகாதேசியானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை ஏகாதேசியில் என்ன மாதிரி பெருமாள் வழிபாடு செய்யணும், என்ன மாதிரி தானம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சு அதை நீங்கள் செய்து பயனடைய முடியும். ஆக்சுவலி இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களோட தலையெழுத்து நிச்சயம் மாறும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். அதாவது நாளைய ஆடி ஏகாதசியில் பலன்களை அள்ளித்தர பெருமாளுக்கு இந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அதை தான் இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த தாள்களை வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு கண்டிப்பாக நாளை ஏகாதசியில் பலன் பெறுங்க. சரி, இப்போ நாளை ஏகாதசியில் என்ன பண்ணும் அப்படிங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். ஆடி ஏகாதசி திருநாளான நாளை நாள் அன்னதானம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நாளைய ஏகாதசி திருநாளில் அன்னதானம் செய்தால் மற்ற ஏகாதசி நாளில் அன்னதானம் செய்ததை விட அதிக பலன் கிடைக்கும். அதனால் நாளைய ஆடி ஏகாதசி திருநாளில் அன்னதானம் செய்யுங்க, அதிக பலன் கிடைக்கும் என சாஸ்திரத்திலேயே கூறப்பட்டிருக்கு. ஆக்சுவலி ஆடி மாதங்கிறது அம்மனுக்குரிய மாதமாக இருந்தாலும் அந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி திருநாள் மகாவிஷ்ணுவுக்குரிய நாளாகும். நாளை நாள் நம்மளுடைய வேண்டுதல்களை உடனுக்குடனே அந்த ஆடி மாத ஏகாதசி திருநாளில் பெருமாள் நிறைவேற்றி தருவார் என கூறப்படுகிறது. மற்ற ஏகாதசியில் கூட கொஞ்சம் லேட் பண்ணுவார். ஆனால் ஆடி ஏகாதசியில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லேட் பண்ண மாட்டார். உடனுக்குடனே எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றுவார்.
இப்பேற்பட்ட நாளைய நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் சில விஷயங்கள் வந்து முறையாக செய்யணும். அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் நாம் அன்னதானம் செய்கிறது. நாளை நாள் அன்னதானம் செய்தால் அந்த அன்னதானத்தினாலேயே நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய சுக்லபட்ச துவாதசி திருநாள் மிகவும் முக்கியமாக வாய்ந்ததாக கருதப்படுது. நாளைய இந்த திருநாளில் பெருமாளுக்கு ஃபஸ்ட்டு துளசி மாலையை வாங்கி வழிபாடு செய்தால் அதிக பலன்கள் கிடைக்கும் என கூறப்படுகிறது. அதோடு மட்டும் இல்லாமல் நாளை நாள் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி, அதனால் நாளை நாள் விரதமும் நாம் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஐஸ்வர்யமும் நீண்ட ஆயுளும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. ஆடி மாத சுக்ல துவாதசி திருநாளில் பெருமாளை நினைத்து விரதம் இருந்து வழிபட்டால் கேட்டது நமக்கு கிடைக்கும். அது என்ன வேணாலும் இருக்கலாம், கேட்டது நமக்கு கிடைக்கும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். அந்த தானத்தை பற்றி தெரிஞ்சு அந்த தானத்தை பண்ணி கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. நாளை நாள் ஏகாதசியில் அன்னதானம் என்ன பண்ணுன்னா புளிசாதம் தாங்க அன்னதானம் மாதிரி பண்ணணும். ஸோ புளிசாதம் அன்னதானம் மாதிரி பண்ணி அதை வந்து பெருமாளுடைய பெயரை சொல்லி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுடைய அருளால் நாம் நினைத்தது நடக்கும். ஆக்சுவலி நாளைய திருநாளில் காலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு சந்தன குங்குமம் கொண்டு பொட்டிட்டு துளசி மாலை சாத்த வேண்டும். அப்புறம் வீட்டில் உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புளி சாதம் ரெடி பண்ணணும். வீட்டில் இருக்கக்கூடிய கடன் தொல்லை, குடும்ப பிரச்சனை உள்ளிட்டவிலிருந்து மீண்டு வர புளி சாதம் ரெடி பண்ணி குறைந்தது ஒரு மூன்று பேருக்காவது பொட்டலை மாதிரி கொடுக்க வேண்டும். அதை கொடுத்தா அனைத்து பாவங்களும் நீங்கும் என கூறப்படுது. நாளை நாள் பெருசாக எதுவும் பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. இந்த சிம்பிள் விஷயம் செய்தாவே உங்களுடைய தலையெழுத்து மாறும். அதனால் இந்த சிம்பிள் விஷயம் செய்து கண்டிப்பாக வந்து பயன்பெறுங்க. இப்போ நான் இமேஜில் காமிக்கிறல இந்த மாதிரி தான் புளி சாதம் ரெடி பண்ணணும். நல்லா பார்க்கும் போதே வந்து டெம்ட் ஆகணும். அந்த மாதிரி புளி சாதம் ரெடி பண்ணி அதை தானம் மாதிரி கொடுக்கணும். ஒரு பக்கம் நாளை நாள் ஏகாதசியில் இதை செய்யறது சிறப்புனா, இன்னொரு பக்கம் கடன் தீர்க்கக்கூடிய விஷயமும் நாளை நாள் செய்யலாம். ஏன்னா ஆடி செவ்வாய், ஆடி செவ்வாயில் கடன் தீர்க்கக்கூடிய பரிகாரம் இது என்பது குறிப்பிடப்படுது. ஸோ புளிசாதத்தை நாம் தானம் பண்ணிட்டு கடன் தீர்க்கக்கூடிய பரிகாரம் செய்தால் ஒரே கல்லில் இரண்டு மாங்காங்கிற மாதிரி நம்மளோட தலையெழுத்து மாறும். சரி, எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கடன் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலுமே முருகப்பெருமான வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தை வைத்திருக்கணும். கடன் தொடர்பான பிரச்சனைக்கு காரண கர்த்தாவாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான். அதனால் செவ்வாய்க்கிழமையில இந்த வழிபாட்டை மேற்கொள்ளணும். செவ்வாய் பகவானோடு சேர்ந்து கடன் தொடர்பான பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய மற்றொரு கிரகமாக திகழக்கூடியது கேது பகவான். அதனால் செவ்வாய்க்கிழமையில கேது பகவானுக்குரிய நேரத்தில் நாம் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்யும் பொழுது விரைவிலே கடன் பிரச்சனை தீரும். ஆக்சுவலி நாளை நாள் ஆடி செவ்வாய். அதனால் இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை ஒரு முறை செய்யுங்க. அதாவது கடன் தீர ஆடி செவ்வாயில் இந்த பரிகாரம் செய்யுங்க. நிச்சயம் உங்களோட தலையெழுத்து மாறும். கடன் தொடர்பான எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு காரண கர்த்தாவாக திகழக்கூடிய கிரகங்கள் என்று சில கிரகங்கள் இருக்கும். அவற்றில் மிகவும் முக்கியமான கிரகங்களாக திகழக்கூடியவை சனி பகவான், செவ்வாய் பகவான், கேது பகவான். அதனால் நாம் இவர்கள் மூவருக்குரிய நேரத்தில் சிறப்பான வழிபாடுகளை செய்யும் பொழுது கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும் என்று கூறப்படுது. அதனால தான் செவ்வாய்க்கிழமையில வாங்கிய பணத்தை திரும்ப தருவதன் மூலம் விரைவிலே கடன் அடைத்து விட முடியும் என்று கூறப்படுது. அதே போல் சனிக்கிழமை யாரிடம் இருந்து கடன் வாங்கக்கூடாது, வாங்கினால் அது பெருகி கொண்டே செல்லும் என்று கூறப்படுது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கடன் பிரச்சனை தீர்வதற்காக செவ்வாய்க்கிழமையில கேது பகவானுக்குரிய நேரத்தை நாம் பயன்படுத்தும் பொழுது அது மிகுந்த பலனை தரும். அதிலும் ஆடி செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது சாதாரண செவ்வாய்க்கிழமை செய்வதை விட பல மடங்கு பலனை நாம் பெற முடியும். கேது பகவானுக்குரிய நேரமாக கருதப்படுவது யமகண்ட நேரம். செவ்வாய்க்கிழமை நாளை நாள் யமகண்ட நேரம் என்பது காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரை. கேது பகவானுக்குரிய தானியமாக திகழ்வது கொள்ளு. வீட்டில் கொள்ளு பருப்பு இருந்தால் அந்த பருப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. ஒருவேளை கொள்ளு பருப்பு இல்லை என்றால் கடையிலிருந்து வாங்கி வந்து பயன்படுத்தி கொள்ளுங்க. யமகண்ட நேரம் தொடங்கிய பிறகு வீட்டு பூஜையில் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்க. பிறகு ஒரு சிறிய தாம்பழத்தட்டு எடுத்து அதில் கொள்ளை பரப்பி வைத்து கொள்ளுங்க. அதற்கு மேல் பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய் என்று எவ்வளவு வேண்டுமானாலும் வைங்க. இப்படி வைத்துவிட்டு முழு மனதோடு கடன் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், விரைவிலே கடன் பிரச்சனை தீர்த்து நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்க. யமகண்ட நேரம் தொடங்கும் பொழுது இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு யமகண்ட நேரம் நிறைவடைவதற்கு ஒரு சில மணித்துளிகளுக்கு முன்பாக இந்த கொள்ளுப்பருப்பின் மீது இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து ஒரு கவரில் போட்டு வைத்து கொள்ளுங்க. இதை நீங்கள் இப்படி செய்யும்போது, அதாவது கொள்ளுப்பருப்பின் மீது பணத்தை வைத்து வழிபாடு செய்துவிட்டு யமகண்ட நேரம் முடிவதற்குள் அதை எடுத்து கவரில் போட்டு வைத்து விடுவது பணத்தை சேர்த்து வைக்கிற மாதிரி உங்களுக்கு மாறும். கடனுக்குரிய தொகையை திருப்பி தர்ற மாதிரி சூழ்நிலை அமையும். விரைவிலேயே எவ்வளோ பெரிய கடன் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும். இந்த பரிகாரத்தை நிறைவாக செய்து கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் வளம் பெறுங்க.
நாளைய நாள் கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த செவ்வாய்க்கிழமையில இதை செய்யணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. விரைவிலே பலன் தரும். முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் வந்து என்ன மாதிரி சிறப்பு இருக்குங்கிறத இப்போ நான் சொன்ன இந்த தாள்கள் மூலிமா இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை நாள் தானமும் கடன் தொடர்பான பிரச்சனைக்கு பரிகாரமும் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.